ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி அளவு எடுக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அளவு எப்படி எடுத்து நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பாங்க. இந்த ப்ளவுஸை வச்சே நம்ம வந்து கூட கட்டிங் பண்ணி கூட பண்ணலாம். இல்லை நான் வந்து இந்த ப்ளவுஸ் எனக்கு அளவு எடுத்துகிட்டு கொடுங்க, நான் அப்புறமா உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அளவு எடுத்துகிட்டு கொடுத்துருங்க எனக்கு தேவைன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த அளவை வந்து எப்படி எடுத்து நீங்கள் வந்து நோட்டில் எழுதி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், இந்த ப்ளவுஸு நீங்கள் ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக பாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து கரெக்டான அளவு நம்ம தைச்சது தான். இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஷோல்டர் இறங்கலை, எல்லாமே பக்காவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இவங்க ரொம்ப வருஷமாக தைக்கிறாங்க. உங்களுக்கு நான் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கனால இதோட மெஷர்மெண்ட் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து அளவு எடுத்து வச்சுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ப்ராப்பராக எப்படி எடுக்கணுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள், எப்பவும் போல் நம்ம பேக்கில் போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்துங்க, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்து இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கரெக்டாக இங்கே பாருங்கள், 12 இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு ஹைட் எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர் பாருங்கள் 12 இருக்குது, சரிங்களா? இந்த 12 வந்து நமக்கு வந்து ரெடி. நீங்கள் ஒரு பேப்பரில் நோட்லேயும் எழுதி வச்சுங்க. எழுதி வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இவங்க அளவே கொடுக்க தேவையில்ல, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால தான் வந்து நீங்கள் இதை வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள் 12, அதான் நமக்கு ஃபினிஷிங் தேவையானதான் இப்போ எழுதுகிறோம். 12.5 இங்கே 12, சரிங்களா? பார்த்துட்டிங்களா? 12 வருது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, கரெக்டாக இது போட்டுங்க. ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் கரெக்டாக பாருங்கள், 20 இருக்குது. இந்த 20 ரெடி மட்டும்தான் நீங்கள் எழுதணும். நமக்கு தேவையான ரெடி மட்டும் எழுதுறீங்க, சரிங்களா? இந்த மாதிரி எழுதிங்க. கட்டிங் பண்ணும்போது நம்ம வந்து 3 இன்ச்சு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம். அது நம்ம கட்டிங் பண்ணும்போது நம்ம வந்து அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், இந்த பக்கம் 1.5, இந்த பக்கம் 1.5. அதை வந்து நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணியே எழுதிக்குவாங்க. உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணால் எழுதிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ரெடி அளவு தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா? இது ரெடி அளவுன்னு எழுதி வச்சுங்க, 20 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, இங்கே வைங்க, இப்படியே அழகாக பாருங்கள். டேப்பை வந்து இப்படி பிடிங்க. பிடிச்சிங்கன்னா பாருங்கள், இது வந்து 8 இன்ச்சு வருது. ஆம்கோல் வந்து 8 இன்ச்சு. இந்த 8 இன்ச்சே வந்து நீங்கள் வந்து வைக்கிற மாதிரி அளந்துங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் கட்டிங் பண்ணும்போது பாருங்கள், இப்படி வச்சு தான் நம்ம வந்து பாருங்கள் 5 வரும், பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த 8 வரணும். நீங்கள் கட்டிங் பண்ணும்போது நீங்கள் வந்து செக் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள் 5 தான் வரும். 5ல் வச்சு நம்ம வந்து பண்ணிக்கணும், சரிங்களா? ஆம்கோலை மெயினாக அளந்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸோட லென்த் எவ்வளோ வருது ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 6.25 வருது. இந்த பால்ஸை சேர்த்து 6.5 வருது. இந்த 6.5 நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, கை ஓப்பன் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. கரெக்டாக இந்த உள்ளெல்லாம் நல்லா எடுத்து விட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக 5.75 வருது. இதையும் எழுதிக்கிங்க. அதாவது ஸ்லீவ்ஸ் லென்த் எழுதுறீங்க, கை ஓப்பன் எழுதுறீங்க. இது லைனாக எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இந்த பேக்கில் நம்ம வந்து தேவையான அளவு இவ்வளோ தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நெக்கோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் வந்து அளவு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி வச்சுங்க. இந்த ஷோல்டரை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் பார்த்துங்க. ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி வச்சு இங்கேருந்து இப்படி வச்சுங்க. 8 இன்ச்சு எழுதிங்க. சரிங்களா? அப்புறம் இதையும் எழுதிட்டு உங்களுக்கு டவுட் வரும் கட் பண்ணும்போது, ஐயோ என்னடா இந்த பேக்கில் நம்ம என்ன கணக்கு வச்சோம் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது ஒரு 8 இன்ச்சு கணக்கு வச்சுட்டு இங்கே பாருங்கள், பேக்கோட உயரம்னு சொல்லி நீங்கள் போட்டுங்க. இது வந்து 4 இன்ச்சு இருக்குது. இந்த 4 இன்ச்சு வந்து நீங்கள் எழுதி வச்சிங்க. ஒரு சிலருக்கு இது புரிஞ்சிடும். வேணும்னா இதையும் நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து ப்ராப்பராக கரெக்டாகவே வந்துடும். அதுக்காக உங்களுக்கு வந்து சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. புரிஞ்சுங்களா? இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரண்டில் போட்டுங்க. ஃப்ரண்டில் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருங்க பாருங்க, இதை வந்து பட்டன் பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து இப்படி தான் இந்த கேப் தான் கேட்டிருக்காங்க. இந்த கேப் வந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதாவது ஐ பட்டி பார்த்தீங்களா, அதை சேர்த்தே நீங்கள் கணக்கு பண்ணீங்க. சரிங்களா? கரெக்டாக சைடில் எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், ஒரு 2.75 இன்ச்சு வருது. இந்த 2.75 இன்ச்சுங்கிறது ஃப்ரண்டில் வந்து கேப் வர்றதை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2.75 வருது. அடுத்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், தூக்கி இப்படி வைங்க. அழகாக வச்சிங்கன்னா வந்து இங்கே பாருங்கள், இப்படி வச்சு ஃப்ரண்ட் ஷோல்ட்ரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கனெக்ட் பண்ணி எழுதிங்க. இது வந்து பார்த்தீங்களா 10.5 வருது. இந்த 10.5 தான் நீங்கள் வரணும். கட் பண்ணும்போதே நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி வெட்டிட்டீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸே தேவையில்லை. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், 10.5 வருதான்னு பார்த்துங்க. 10.5 வந்து எழுதிங்க. முடிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல வந்து 3/4 இன்ச்சு வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதாவது இந்த 10.5 வருது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொன்னோம், 12.5 சொன்னோம். நீங்கள் அதை வந்து கால்குலேஷன் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரண்டில் நம்ம எக்ஸ்ட்ரா வெட்டுறது வந்து வெட்டிக்கலாம். சரிங்களா? இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து 1 இன்ச்சு கேப்பும் வரும். ஏன்னா ஷோல்டர் டிஃப்ரெண்ட் வரும், 1 இன்ச்சு கேப் வரும். இவங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கனால இது வந்து கிராஸ் கட்டிங் வேறு. அதனால் வந்து இது இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, அதாவது ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக் வந்து 7 இருக்குது, கிராஸில் அளந்துங்க. இந்த ஐப்பட்டி ஊக்குப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நீங்கள் வந்து எழுதிக்கங்க. 5.5 இன்ச்சு இருக்குது தேவை அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 4 இன்ச்சு தான் வைக்கணும். இந்த 4 இன்ச்சுங்கிறத நீங்கள் வந்து எழுதிங்க, அதையும் எழுதிங்க. பாடி பெருசாக இருந்தால் ஒரு 4.25 மாதிரி வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் 4 இன்ச்சு வருது, அந்த 4 இன்ச்சை நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் பெரிய டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டை வந்து இப்படி பாருங்கள், இப்படி வந்து டேபிளில் போட்டுங்க. போட்டுட்டு இப்படி பார்த்துங்க, இழுக்காமல், அதாவது நம்ம டேபிளில் போட்டோம். இங்கே பாருங்கள், இப்படியே வந்து வச்சு அழகாக இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து விடுங்க. இழுக்க தேவையில்ல, லைட்டாக அப்படி வந்து எடுத்து விட்டு இப்படி அளந்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 13 வருது. சரிங்களா? இந்த 13ங்கிறது அதையும் எழுதிக்கங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் இப்படி எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து அழகாக அவங்கள்ட்ட நீங்கள் வந்து இதை வந்து கொடுத்து விட்ருலாம். அப்புறம் நீங்கள் இன்னொரு டவுட்டும் உங்களுக்கு வரலாம். இப்படி பாருங்கள், அதையும் எழுதிட்டு இந்த பாருங்கள், ஷோல்டர் ரெடி வந்து எவ்வளோ இருக்குது ஃபினிஷிங் ஆனோன்னா அப்படிங்கிறது வந்து அதையும் நீங்கள் எழுதிக்கலாம். பாருங்கள், 2 இன்ச்சு வருது. 2 இன்ச்சு ஷோல்டர் இருக்கிறத வந்து நீங்கள் ஷோல்டர் 2 இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ வெட்டும்போது உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இது வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு நம்ம வந்து சேர்த்து தான் கட் பண்ணுவோம். இங்கே ஒரு 1/4 இன்ச்சு 3/4 இன்ச்சு விடுவோம். அதனால் வந்து நம்ம ஃபினிஷிங் தான் எழுதுறோம். பாருங்கள், 2 இன்ச்சு வருது. அப்போ வந்து 2 டைம் கழிச்சு நீங்கள் வெட்டணும். நான் கணக்குக்காக சொல்ல வரேன். பாருங்கள், இது ரெடி வந்து 2 இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை வந்து அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்து விட்ருலாம். நீங்கள் தேவையில்லை. நீங்கள் எழுதி வச்சுட்டு கட் பண்ணும்போது நீங்கள் அழகாக கட் பண்ணிகிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோலாம் நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.